நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் அவரை பற்றின கலெக்ட் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் ஃபஸ்ட்டு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட் எல்லாத்தையும் பார்த்துருவோம். இவர் பிறந்த ஊர் நாமக்கல்ல இருக்க மோகனூர். இவங்களோட பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவங்க வந்துட்டு தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு பத்மபூஷன் விருதும் வாங்கியிருக்காங்க. இவங்களை வந்துட்டு காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞரும் இவர் தான். 1942 ராஜாஜி அவர்களோட காலத்தில் இருந்திருப்பாங்க. ராஜாஜி முதலமைச்சராக இருந்தப்போ அரசவை கவிஞராக இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு பத்மபூஷன் வந்து நடுவண் அரசு வழங்கியிருக்கும். 1971 இந்த விருது வழங்கியிருப்பாங்க. அடுத்ததாக இவருடைய காலம் 1888 டு 1972, ஒரு 84 வயசு வரைக்கும் இவர் இருந்திருப்பார். இவர் எழுதின நூல்கள் வந்துட்டு கவிதைகள், உரைநடை நூல்கள், இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஆனால் இது மட்டும் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன், இதை பார்த்துக்கோங்க. சமுதாய மலர், திருமலர், தமிழ் தேன் மலர், காந்திய மலர், சிறுகாப்பிய மலர், பெரியோர் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், அதுக்கப்புறம் ஆல்ரெடி சொன்னதான் இசை மலர், அறிவுரை பல்சுவை மலர் இப்படின்னு சொல்லிட்டு 11 வகையான மலர் அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய நூல்கள் எழுதியிருப்பாங்க இவங்க. அடுத்தது இவர் எழுதின நூல்களில் எத்தனை எத்தனை நூல்கள் எழுதியிருக்காங்க, இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இது வந்து மேட்ச் the following previous இயரில் கேட்டிருக்காங்க, இதை நல்லா பார்த்துக்கிறது பெட்டர். அடுத்தது இசை நாவல்கள் எத்தனை எழுதியிருக்காரு? 3 எழுதியிருக்காரு. கட்டுரைகள் 12, தன் வரலாறு 3, புதினங்கள் 5, சிற்றிலக்கிய திறனாய்வு 7 எழுதியிருக்காங்க, சிறுகாப்பியம் 5, மொழிபெயர்ப்பு 4, கவிதை தொகுப்பு 10. ஓகேவா, இதுதான் அவர் எழுதின நூல்கள். இவரை பலே பாண்டியா அப்படின்னு சொல்லி அழைச்சவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து இவர் வந்து ஒரு சிறந்த ஓவியர். முதல்ல வரைஞ்ச வரைபடம் என்ன அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் ஃபஸ்ட்டு வரைஞ்சிருப்பார். இவங்களுடைய வளர்ப்பு தாய் பேர் பதுலா பீவி, ஒரு முகமதிய பெண். இவங்களுடைய சொந்த அம்மா பேர் வந்துட்டு அம்மணி அம்மாள், ஆல்ரெடி படித்தோம். அடுத்தது 1911ஆம் ஆண்டு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் வருகையின் போது பாரத மாதா ஜார்ஜ் மன்னருக்கு வந்து மகுடம் சூட்டுவது போல் ஒரு ஓவியத்தை வரைஞ்சாங்க. இது கூட கொஷின்ஸ் கேட்கலாம். அடுத்தது இவர் சொன்ன மேற்கோள்கள் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம ஆல்ரெடி லைஃப்பில் நிறைய தடவை கேட்டிருப்போம். அத்தையின்றி அர்த்தமின்றி யுத்தம் என்று வருகிறது இந்த லைனும், தமிழன் என்ற ஒரு இனமுண்டு தனியே அதற்கு ஒரு குணமுண்டு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ்ந்து பழகுங்கள், இதெல்லாம் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், இந்த வரிகள்லாம் கொடுத்துட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்தது பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், இதெல்லாம் போகிறதுக்குள்ள நிறைய கொஷினில் பார்த்துருப்பீங்க. காந்தியை மறக்காதே, காந்தியம் நம் உடைமை, அதை காப்பது நம் கடமை என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நாமக்கல் கவிஞர். காந்தியை இழக்காதே அப்படின்னு கூறியிருக்காரு. சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரியே இருக்கும், நான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது திரைப்படமாக்கப்பட்ட புதினம் மலைக்கள்ளன். திரைப்படமாக்கப்பட்ட புதினம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, புதினம் தான் மலைக்கள்ளன். அடுத்தது திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு பாராட்டினவர் ராஜாஜி. 1924இல் சென்னை காங்கிரஸ் மகாசபையின் போது காங்கிரஸ் புலவர் என பாராட்டப்பட்டவர் ராமலிங்கர். ஓகேங்களா, காங்கிரஸ் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுவர் வந்துட்டு நாமக்கல் கவிஞர் தான். எப்போ பாராட்டியிருக்காங்க அப்படின்னா 1924 சென்னை காங்கிரஸ் மகாசபையின் போது பாராட்டியிருக்காங்க. அடுத்தது அயலார் தமக்கும் அன்பை செய்யும் ஞானம் கெடாமல் நட்பு கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்மை பற்றி பாடின பாட்டில் அவர் சொல்லியிருப்பார். அடுத்தது இசைத்தமிழ் உரைநடை நூல் அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். அது எந்த ஆண்டுனா 1965. தம் அரசை பிறர் ஆள விட்டுவிட்டு தாம் வணங்கி கைகட்டி நின்று பேரும் என்ற பாடலை நாமக்கல் கவிஞர் யாரிடம் பாடி காட்டினார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாரதியார் முன்னாடி தான் அவர் பாடி காட்டியிருப்பார். நாமக்கல் கவிஞர் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா தனியே உலகநாதன் அவர்கள் தான் வந்துட்டு தொகுத்து வெளியிட்டிருப்பாங்க.
எந்த அருங்காட்சியகத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்களின் உடைமைகள் பாதுகாக்கப்படுகின்றன? சேலம் அருங்காட்சியகத்தில் தான் பாதுகாக்கப்படுகின்றன. அடுத்தது நாமக்கல் கவிஞர் யாருடன் இணைந்து லோகமித்திரன் அப்படிங்கிற இதெல்லாம் நடத்தியிருப்பார்? கோவிந்தராசு அவங்களோட இணைந்து தான் அந்த இதெல்லாம் நடத்தியிருப்பார். அடுத்தது தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் இருந்திருப்பார். எந்த ஆண்டுனா 1956. இதே மாதிரி நடுவண் அரசு அவருக்கு பத்மபூஷன் 1971 கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டில் பாரதியார் இல்லாத குறையை போக்கியவர் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு கூறினவர் யாருன்னா ராஜாஜி. பிள்ளை நீ ஒரு கவி என்பதில் ஐயமில்லை என நாமக்கல் கவிஞரை கூறியவர் பாரதியார். இவருக்கு இருக்க சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்ப்போமா? முத்தமிழ் வித்தகர், தமிழ் பண்பாட்டு காவலர், பாரதிக்கு பின் தோன்றிய விடுதலை கவிஞர். இது எல்லாமே இதில் வந்துட்டு நம்ம சிறப்பு பெயர்களை தெளிவாக பார்த்துக்கணும். முத்தமிழ், இசைத்தமிழ் காவலர் அப்படின்னு நம்ம டிகேவை சொல்லுவோம், டிகே சிதம்பரனாரை சொல்லுவோம். அதனால் அவங்க என்னென்ன வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, பண்பாட்டு காவலர் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கணும். அடுத்தது நாமக்கல் கவிஞர் வாழ்ந்த இல்லத்தை வந்துட்டு தமிழக அரசு நினைவு இல்லமாக மாற்றிருக்கு. அதே மாதிரி அவர் 1932 உப்பு சத்தியாகிரகத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் சிறை போயிருப்பார். இவர் வந்து சாகித்ய அகாதமியில் தமிழ் பிரதிநிதியாக இருந்து பணி செஞ்சிருப்பார். ஆட்சி மொழி காவலர், காங்கிரஸ் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சிறப்பு பெயர்கள் இருக்குது. என்னென்ன பெயர்கள் நம்ம பார்த்தோம்? தமிழ் பண்பாட்டு கவிஞர், காங்கிரஸ் கவிஞர், ஆட்சி மொழி கவிஞர், காந்திய கவிஞர், முத்தமிழ் வித்தகர், பாரதியாருக்கு பின் தோன்றிய கவிஞர், இது எல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது தமிழக அரசு தலைமைச் செயலகத்தில் 10 மாடி கட்டிடத்திற்கு இவரது பெயரை கட்டி சூட்டியுள்ளது. ஓகேங்களா? அடுத்தது 1924 தங்கப்பதக்கம் ஒரு கவிதை எழுதி இவர் வாங்கியிருப்பார். யார் அறிவித்த போட்டியில் அப்படின்னா ஐயங்கார் அறிவித்த போட்டியில் வந்துட்டு இவர் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பார். நாமக்கல் வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் இருந்திருப்பார். மலைக்கள்ளன்கிற இவரோட புதின திரைப்படம் வாங்கியிருப்பாங்க. அது எந்த ஆண்டு அப்படின்னா 1954. யார் வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னா ராஜா ஃபிலிம்ஸ் அவங்க தான் வெளியிட்டிருப்பாங்க. சின்ன அண்ணாமலை அப்படிங்கிறவர் வந்துட்டு தமிழ் பண்ணை அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை அமைச்சிருப்பார். நூல் வெளியீட்டு நிறுவனம் தான் அது. அதில் வந்துட்டு நாமக்கல் கவிஞரோட நூல்கள்லாம் வெளியேற்றிருப்பார். இவர் வந்து 3 மாதம் வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்திருப்பார். இவர் இருந்த தட்டார தெருவை வந்துட்டு அதுக்கப்புறம் ராமலிங்கர் தெரு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. இவர் நாட்டுக்கும்மி அப்படிங்கிற தலைப்பில் 100 பாடல்கள் எழுதியிருப்பார். அப்படி எழுதின பாடலை வந்து விஜயராகவ ஆச்சாரியரோட முன் பாடி அரங்கேற்றம் செஞ்சுருப்பார். அவர் வந்து இவருக்கு புலவர் பட்டம் வழங்கியிருப்பார். சரிங்களா? யார் வந்துட்டு புலவர் பட்டம் வழங்கினவர்னு கேட்பாங்க. விஜயராகவாச்சாரியார் முன்பு அவர் தான் வந்துட்டு வழங்கியிருப்பார். இதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டில் பார்த்த இது. அவரோட இயற்பெயர், அவருக்கு சிறப்பு பெயர்கள், அவருக்கு பட்டம், இது எல்லாமே. அடுத்தது இவர் எழுதின நூல்களை கவிதை நூல்கள், உரைநடை நூல்கள், நாடக நூல் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன். இது தனித்தனியாக பார்த்துக்கிற போது நம்ம வந்துட்டு கம்பைன் பண்ணி இதில் கீழ்கண்ட நூல்கள் இது சம்மந்தம் இல்லாதது அப்படின்னு கேட்டால் கூட நம்ம எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு தேசபக்தி பாடல்கள் 1938 எழுதியிருப்பார். கவிதாஞ்சலி 1953, தமிழ் இதயம் 1942, தமிழ் மனம், சங்கொலி, காந்தி அஞ்சலி, மலர்ந்த பூக்கள், அவனும் அவளும், தமிழ் தேன், பிரார்த்தனை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், இதெல்லாம் வந்து என்னென்ன இயர்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது இவர் எழுதின உரைநடை நூல்கள் பற்றி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கவிஞன் குரல், தமிழ் மொழியும் தமிழரசும், பார்ப்பன சூழ்ச்சியா, கம்பன் கவிதை இன்ப குவியல், ஆரியராவது திராவிடராவது, திருக்குறள் உரை, இசைத்தமிழ், கம்பரும் வால்மீகியும், இதெல்லாம் அவருடைய உரைநடை நூல்கள்.
அடுத்தது நாடக நூல் மாமன் மகள் சரவண சுந்தரம். அடுத்தது இவர் எழுதின மொழிபெயர்ப்பு நூல் வந்து காந்தி அரசியல். இவர் நடத்தின இதழ் தான் லோகமித்ரன். யாரோட எழுதியிருப்பார்? கோவிந்தராசு அவரோட சேர்ந்து நடத்தியிருப்பார். அடுத்து இம்பார்ட்டண்டான ஒன்று என் கதை. இது வந்து அவருடைய சுயசரிதம். இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு கன்ஃபியூஷன்ஸ் வரும். இதுவே ஊவேசா எழுதியிருந்த வந்து என் சரிதம். இதை கரெக்டாக பார்த்துக்கணும், யாரோட சரிதம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நூல்களோட அவரை பற்றின எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்துலேருந்துமே கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவும் படிக்கிறது தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஸ்கூல் புக் கண்டென்ட்டை பார்த்துடலாம். ஏன்னா இதுலேயே நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்த்தோன்னா ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கும். Thank you.